தேவன் எனக்கு சகாயர், ஆண்டவர் என் ஆத்துமாவை ஆதரிக்கிறவர்களோடு இருக்கிறார். சங்கீதம் ஐம்பத்தி நாலு நாலு. மனிதர்கள் தாங்கள் விரும்பியதை எல்லாம் கர்த்தர் செய்வார் என்று அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறோம் என்று சொல்வது விசுவாசம் அல்ல. எங்களுக்கு சரியானதை மட்டுமே கர்த்தர் செய்வார் என்று அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறோம் என்று சொல்வதே விசுவாசமாகும். அன்பின் பரலோக தகப்பனே, நித்திய பிதாவாகிய தேவனே, உம்மை துதிக்கிறோம். உமது கர்த்தத்துவத்திலும் உம்மிடத்திலிருந்து வருகின்ற நன்மையிலும் நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். உமது வழிகளை நாங்கள் புரிந்து கொள்ளாவிட்டாலும் நீர் சரியானதையே செய்வீர் என்று நாங்கள் உம்மீது நம்பிக்கையாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் ஆசைகளையும் திட்டங்களையும் உமது பரிபூரண சித்தத்திற்கு ஒப்புக் கொடுக்க எங்களுக்கு விசுவாசத்தை தாரும். உமது ஞானமும் கிருபையும் எங்களை வழிநடத்தட்டும். உமது அன்பு எங்களுக்கு ஆறுதல் அளிக்கட்டும். உமது பலம் எங்களை தாங்கட்டும். இந்த நாளிலும் உலகெங்கும் நடக்கிற எல்லா ஆராதனைகளிலும் உம்முடைய நாமம் மகிமைப்படும்படிக்கும் ஜனங்கள் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் அடையட்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.